உரிமைகள் மீட்க தலைமுறை காக்க எழுச்சி பயணத்துக்கு வருகை தந்திருக்கின்ற இந்த மண்ணையும் மக்களையும் எங்கள் வாழ்வாதாரத்தையும் மீட்டு எடுக்க வருகை தந்திருக்கின்ற எங்கள் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்களை கூறிக்கொண்டு, ஐயா புகை பூராத இடத்துல கூட இன்னைக்கு திமுக காரன் லஞ்சங்கிற பேர்ல உள்ள பூந்துட்டு இருக்கான். இன்னைக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல இருந்து வட்டார வளர்ச்சி அலுவலகத்திலிருந்து தாலுகா ஆஃபீஸ்ல இருந்து எல்லா இடத்துலையும் புரோக்கர் தான். ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் லஞ்சம் கையில் வாங்கி வெளியேற்றின சஸ்பெண்ட் பண்ணவங்க 10 நாளில் வேலையில் ஜாயின் பண்ணுறாங்க. இந்த சாதனை எல்லாம் இந்த திராவிட ஆட்சியில் மட்டும்தான் நடக்கும். நெய்வேலியில் எனக்கு முன்னால் பேசின ஒரு மகளிர் சொன்னாங்க, 3000 ரூபாய் கொடுத்தா பட்டா மாற்றிடலாம், 30,000 ரூபாய் கொடுத்தா சொத்தையே மாற்றிடலாம், 30,000 பணம் கொடுத்தோம்னா எங்கள் விருது ஆர்ஜி ஐயாவோட சொத்தை ஃபுல்லாக நானே மாற்றிக்கலாம். அந்த மாதிரி நிலைமை தான்
அது நீங்க கேட்கணும்னு அவரே கொடுத்துடுவாரு. அவர் தானே விருதை வள்ளல் பின்ன.
எங்க விருதை வள்ளல் கொடுத்துருவாங்க, நேரடியாக கொடுத்துருவாங்க. ஆனா திராவிட திமுக ஆட்சியில திருட்டுத்தனமா தான் ஐயா எழுதி வாங்குவாங்க. இன்னைக்கு இந்த தாலுகா ஆபீஸ்லாம் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல போட்டா புரோக்கர் தான். புரோக்கர் என்ன நினைக்கிறானா எல்லாம் செய்யறாங்க. இது ஒரு கேட்க நாதியே இல்லை. இங்க 2 அமைச்சர், ஒரு மாவட்ட ஆட்சியர். மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்கணும்னு எங்க முத்துகிருஷ்ணன் சொல்லிட்டு நாங்க ஒரு பெரிய படையோட போனோம்னா மார்ச் மாசம் நாங்க மனு கொடுத்தது இன்னைய வரைக்கும் இந்த ஆடியோ ஆபீஸ்ல விசாரணைக்கே வரல. கிட்டத்தட்ட 6 மாசமா ஒரு மனுவுக்கு விசாரணையே வரலன்னா அப்புறம் என்னத்துக்கு மனு நீதி நாள்? எதுக்கு இங்க ஒரு மாவட்ட ஆட்சியர்? இங்க இருக்க 2 அமைச்சருக்கு இது கூஜா தூக்கிறதுக்கா? எப்படிப்பட்ட பதவியை வீணாக்கிட்டு உட்காந்துருக்கீங்க, மக்கள் எல்லாம் வீணாக்கிட்டு இருக்கீங்க. இந்த நிலைமையெல்லாம் மாற வேண்டும் என்றால் மருத்துவர் சின்னையா அவர்கள் முதல்வராக ஆக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் அனைவரும் இருப்போம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.